மதுரையில் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக தொடங்கி நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பன்னிரண்டு மாதங்களுக்கு திருவிழா நடைபெறும். அதிலும் சித்திரை மாதம் நடைபெறும் திருவிழா பிரசித்தி பெற்ற திருவிழாவாக நடைபெறும். இந்த ஆண்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனும் சுவாமியும் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி நான்கு மாசி வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான எட்டாம் நாளில் மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம், ஒன்பதாம் நாள் நிகழ்வாக திக் விஜயம் நடைபெற்று முடிவடைந்தது. சித்திரை திருவிழாவின் பத்தாம் நாள் நிகழ்வான விழாவின் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நேற்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று சித்திரை திருவிழாவின் சிகர விழாவான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருத்தேரோட்டத்தை முன்னிட்டு கீழமாசி வீதியில் உள்ள தேரடிக்கு மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை உடன் கோயிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் அழைத்து வரப்பட்டு அம்மனுக்கும் சுவாமிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான பெரிய தேரில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை சமேதராகவும் மீனாட்சி அம்மன் சிறிய தேரிலும் சிறப்பு அலங்காரத்திலும் எழுந்தருளினார். அப்போது தேரோட்டம் தொடங்கும் முன் அங்குள்ள கருப்பணசுவாமி கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பெரிய தேர் புறப்பட அதைத் தொடர்ந்து சிறிய தேரும் புறப்பட்டது. தொடர்ந்து சுவாமி அம்மன் திருத்தேருக்கு முன் அலங்கரிக்கப்பட்ட யானை முன்னே செல்ல அவற்றை தொடர்ந்து விநாயகரும் இரண்டாவதாக முருகப்பெருமானும் நாயன்மார்களும் அமர்ந்திருந்த சப்பரங்கள் சென்றன. சுவாமி அம்மனின் திருத்தேர் கீழமாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதிகளில் வலம் வந்தது.
கொஞ்சம் பத்தடி பத்தடி இருக்குங்க. தேர திருப்பிடுவான், தேர திருப்பிடுவான், தேர திருப்பிடுவான். பக்கத்துல சோறா கை தட்டுங்க. பக்கத்துல.